Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ஏழு சென்ட் இடத்தில் ஒரு வளாகத்தில் கட்டப்பட்ட இரண்டு கடைகள் மற்றும் இரண்டு வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் பல்லடம் போஸ்டில் புளியம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. முப்பது அடி ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சைட் மேற்கு பார்த்தும் வீடு வடக்கு பார்த்தும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது முதல் வீடுங்க. இந்த வீட்டில் ஒரு ஹாலும் ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குது. இரண்டு வீடுகளுக்குமே சீட் போட்டிருக்கிறாங்க. மொத்தமாக ஏழு சென்ட் இடம் இருக்குது. இதில் ஆயிரத்தி எட்நூறு சதுர அடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் இரண்டு இபி சர்வீஸும் ஒரு கிணறும் இருக்குங்க. இது இரண்டாவது வீடு. இந்த வீட்லேயும் ஒரு ஹாலும் ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் அவுட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பால் சொசைட்டியும் ஒரு கடையும் ஃப்ரண்ட் சைடில் இருக்குங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை முப்பத்தி ஒன்பது லட்சம். Amount negotiable. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.